Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் November month current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் புரோமின். கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பழங்குடியினர் பெருமை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை நவம்பர் 15. பிர்சா முண்டா பிறந்த தினம் பழங்குடியினர் பெருமை தினமாக 2021ஆம் ஆண்டு முதல் கொண்டாடப்படுகிறது. பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? விடை 1966 நவம்பர் 1. மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956இன் படி மதராஸ் மாகாணத்திலிருந்து மொழிவாரியாக ஆந்திரம், கர்நாடகம், கேரளா ஆகிய மாநிலங்கள் 1956 நவம்பர் 1ஆம் தேதி உருவாக்கப்பட்டன. மத்திய பிரதேசத்தில் இருந்து சத்தீஸ்கர் மாநிலம் 2000ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி உருவாக்கப்பட்டது. ரயில் பயண சீட்டுகள் முன்பதிவுக்கான காலவரம்பை டேஸ் நாள்களாக ரயில்வே நிர்வாகம் குறைத்துள்ளது. விடை 60 நாள்கள். 120 நாட்களிலிருந்து 60 நாட்களாக குறைத்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சரின் திறன் பதக்கம் தமிழக காவல்துறையில் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டது? விடை 7 பேருக்கு. 15வது இந்திய அமெரிக்க சிறப்பு கூட்டு படைப்பயிற்சியான டேஸ் இடாகோ பகுதியில் நடைபெற்றது. விடை வஜ்ர பிரகார். 68வது பேலோன் தார் கால்பந்து விருதுகள் 2024ஆம் ஆண்டு சிறந்த கால்பந்து வீரர் விருதை வென்றவர் யார்? விடை ரோட்ரி. 2024ஆம் ஆண்டின் பேலோன் தோர் கால்பந்து விருதுகள்: சிறந்த கால்பந்து வீரர் ரோட்ரி, ஸ்பெயின். சிறந்த கால்பந்து வீராங்கனை ஐடானா பொன்மட்டி. அண்டர் 21 சிறந்த கால்பந்து வீரர் லேமின் யமால், ஸ்பெயின். அமெரிக்க நாட்டின் 47வது அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்?
விடை டொனால்ட் trump. அமெரிக்க அதிபர் தேர்தல் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். துணை அதிபராக தேர்வு செய்யப்பட்டவர் ஜேடி வேன்ஸ். குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் trump, அவரது கட்சி சின்னம் யானை. ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ், அவரது கட்சி சின்னம் கழுதை. அமெரிக்காவில் மொத்தம் 50 மாகாணங்கள் உள்ளன. மொத்தம் 538 பிரதிநிதிகள் நியமிக்கப்படுவர். 538 பிரதிநிதிகளில் 270 பிரதிநிதிகள் வாக்குகள் பெற்ற வேட்பாளர் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். மத்திய பாதுகாப்புத்துறை செயலராக பொறுப்பேற்றவர் யார்? விடை ராஜேஷ்குமார் சிங். இந்தியாவின் முதல் விண்வெளி சூழல் ஆய்வு திட்டம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? விடை லே லடாக். பிரபஞ்ச அழகி 2024 பட்டத்தை வென்றவர் யார்? விடை விக்டோரியா கியார் தில்விக், டென்மார்க் நாட்டைச் சேர்ந்தவர். ஹென்லே கடவுச்சீட்டு குறியீடு 2024ஆம் ஆண்டு தரவரிசையில் இந்தியாவின் இடம்? விடை 83வது. இந்த தரவரிசையில் முதல் 3 இடங்கள் சிங்கப்பூர், பிரான்ஸ், ஜெர்மனி. 67வது காமன்வெல்த் பாராளுமன்ற மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை ஆஸ்திரேலியா, சிட்னி நகரில். இந்தியாவின் 56வது புலிகள் சரணாலயமான குரு காசிதாஸ் தாமோர் பிங்க்லா எங்கு அமைந்துள்ளது? விடை சத்தீஸ்கர் மாநிலம். ஆசிய வளர்ச்சி வங்கி அறிக்கையின்படி பருவநிலை மாற்றத்தால் வரும் 2070ஆம் ஆண்டுக்குள் இந்தியா டேஸ் சதவீதம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை இழக்கும் என கணித்துள்ளது. விடை 24.7%. இந்தியாவில் டேசாம் ஆண்டுக்குள் காசநோயை ஒழிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. விடை 2025. சர்வதேச அளவில் காசநோய் ஒழிப்பு இலக்கு 2030ஆம் ஆண்டு. பெரியாரின் பெயரில் நூலகமும் அறிவியல் மையமும் எங்கு அமைய உள்ளது?
விடை கோவை. அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னையில் அமைந்துள்ளது. கருணாநிதி நூற்றாண்டு நூலகம் மதுரையில் அமைந்துள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை மத்திய அரசு ரத்து செய்த ஆண்டு? விடை 5 ஆகஸ்ட் 2019. முதலாவது ஏசிய புத்த மத உச்சி மாநாடு 2024ஆம் ஆண்டு எங்கு நடைபெற்றது? விடை புதுடெல்லி. உயர்கல்வி மாணவர்களுக்கு எளிதாக கல்வி கடன் பெற வழிவகுக்கும் பிரதமரின் திட்டப்பெயர் என்ன? விடை வித்யாலட்சுமி. சீனியர் ஆடவருக்கான 14வது தேசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை ஒடிசா. 14வது ஹாக்கி இந்தியா சீனியர் ஆடவர் தேசிய சாம்பியன்ஷிப் போட்டி சென்னையில் நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் ஹரியானாவை வீழ்த்தி முதல் முறையாக பட்டத்தை கைப்பற்றியது ஒடிசா அணி. எந்த ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவதற்கான விருப்பத்தை இந்தியா தெரிவித்துள்ளது? விடை 2036ஆம் ஆண்டு. 2028 ஒலிம்பிக் லாஸ் ஏஞ்சல்ஸிலும் 2032 ஒலிம்பிக் பிரிஸ்பேனிலும் நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் பாண்டியன் கிராம வங்கி, பல்லவன் கிராம வங்கி எந்த ஆண்டு ஒருங்கிணைக்கப்பட்டு தமிழ்நாடு கிராம வங்கியாக அறிவிக்கப்பட்டது? விடை 2019ஆம் ஆண்டு. இப்போது நாடு முழுவதும் 43 மண்டல கிராம வங்கிகள் உள்ள நிலையில் அவை 28 வங்கிகளாக ஒருங்கிணைக்கப்பட இருக்கின்றன. மண்டல கிராம வங்கி சட்டம் 1976இன் கீழ் இந்த வங்கிகள் உருவாக்கப்பட்டன. இந்த வங்கியின் நிதியில் 50% மத்திய அரசும், 35% பொதுத்துறை வங்கியும், 15% வங்கி செயல்படும் மாநில அரசின் நிதியாகும். உலகிலேயே முதல் முறையாக 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்க உள்ள நாடு? விடை ஆஸ்திரேலியா. தமிழ்நாட்டின் முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரி யார்? விடை அர்ச்சனா பட்நாயக்.
தமிழகத்தின் புதிய தலைமை தேர்தல் அதிகாரியாக அர்ச்சனா பட்நாயக்கை இந்திய தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. அர்ச்சனா பட்நாயக் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்தவர். 1948ஆம் ஆண்டு தலைமை தேர்தல் அதிகாரி பொறுப்பு உருவாக்கப்பட்டது. 2024 கலைஞர் மு. கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை மா. செல்வராசன். உச்சநீதிமன்றத்தின் 51வது தலைமை நீதிபதியாக பதவியேற்றவர்? விடை சஞ்சீவ் கண்ணா. உச்சநீதிமன்றத்தின் 50வது தலைமை நீதிபதி TY Chandrachud. உச்சநீதிமன்றத்தின் 51வது தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் கண்ணாவை குடியரசுத் தலைவர் நியமித்தார். உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கான ஓய்வு பெறும் வயது 65 ஆகும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா 13 மே 2025 அன்று ஓய்வு பெற உள்ளார். 6 மாதங்கள் மட்டுமே இப்பதவியில் நீடிப்பார். அமெரிக்க வெள்ளை மாளிகையின் முதல் பெண் தலைமைச் செயலராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை சூசன் வைல்ஸ். டொனால்ட் ட்ரம்பின் புதிய அமைச்சரவை பட்டியல். ஐநாவுக்கான அமெரிக்க தூதர் எலிஸ் ஸ்டெஃபானி, வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், அரசு செயல்திறன் துறை அமைச்சர் எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செத், உளவு அமைப்பின் தலைவர் துளசி கபார்ட், தேசிய சுகாதார நிறுவன தலைவர் ஜெய் பட்டாச்சாரியா. பாம்புக்கடி சம்பவங்கள் குறித்து அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அறிவித்துள்ள மாநில அரசு எது? விடை தமிழ்நாடு. தேசிய சட்ட உதவி ஆணைய செயல் தலைவராக நியமனம் செய்யப்பட்டவர்? விடை PR Gavai. தேசிய சட்ட உதவி ஆணைய புரவலர் தலைவர் சஞ்சீவ் கண்ணா. நவம்பர் 2024 அன்று ஜப்பானின் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? விடை ஷிகரு இசிபா. சர்வதேச ஹாக்கி சம்மேளனத்தின் 2024ஆம் ஆண்டின் சிறந்த வீரர் விருதை வென்றவர்?
விடை ஹர்மன்பிரீத் சிங். சிறந்த வீராங்கனை விருது இப்பி ஜேன்சன். சிறந்த கோல்கீப்பர் விருது PR Sreejesh. மகளிருக்கான 8வது ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை இந்தியா. நடைபெற்ற இடம் பீகார். 2024ஆம் ஆண்டு G20 உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை பிரேசில், ரியோ டி ஜெனிரோ நகரில். இந்தியாவில் 2023ஆம் ஆண்டு G20 உச்சி மாநாடு நடைபெற்றது. இந்தியாவின் முயற்சியால் 55 நாடுகளை உள்ளடக்கிய ஆப்பிரிக்க ஒன்றியமானது G20 கூட்டமைப்பில் இணைந்தது. இஸ்ரோ உதவியுடன் எந்த IITயில் செயற்கைக்கோள் ராக்கெட் வெப்பநிலை ஆராய்ச்சி மையம் அமைக்கப்பட உள்ளது? விடை Chennai IIT. Chennai grand masters chess போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? விடை அரவிந்த் சிதம்பரம். சேலஞ்சர்ஸ் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் பிரணவ். வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் தொடர்பான தகவலை பெற கட்டணம் இல்லாத உதவி எண்? விடை 1950. 2024ஆம் ஆண்டுக்கான புக்கர் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது? விடை சமந்தா ஹார்வே, ஆர்பிட்டல் புதினத்திற்காக பிரிட்டனைச் சேர்ந்தவர். டொமினிகா காமன்வெல்த்தின் உயரிய விருதான டொமினிகா மரியாதை விருது சமீபத்தில் யாருக்கு வழங்கப்பட்டது? விடை நரேந்திர மோடி. பிரதமர் நரேந்திர மோடிக்கு Grand Commander of the Order of the Niger விருதும் வழங்கப்பட்டது. சர்வதேச சர்க்கரை நோய் விழிப்புணர்வு தினம் என்று கடைபிடிக்கப்படுகிறது? விடை நவம்பர் 14. T20 கிரிக்கெட்டில் ஒரு ஆண்டில் 3 சதங்கள் விளாசிய முதல் வீரர் யார்? விடை சஞ்சு சாம்சன். 11வது உலக தமிழர் பொருளாதார மாநாடு 2024 எங்கு நடைபெற்றது?
விடை கோலாலம்பூர், மலேசியா. 12வது உலக தமிழர் பொருளாதார மாநாடு வாஷிங்டன், அமெரிக்காவில் நடைபெற உள்ளது. ராம்நாத் கோயங்கா சாகித்ய சம்மான் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை நீரஜா சௌத்ரி மற்றும் Aishwarya Jha. The New Indian Express குழுமத்தின் சார்பில் ராம்நாத் கோயங்கா சாகித்ய சம்மான் விருது வழங்கப்பட்டு வருகிறது. இலக்கிய பிரிவு நீரஜா சௌத்ரியும் புனைக்கதை பிரிவு ஐஸ்வர்யா ஜாவும் விருது பெற்றனர். மனோஜ்குமார் சொந்தாலியா வாழ்நாள் சாதனையாளர் விருது ரஸ்கின் பாண்ட்க்கு வழங்கப்பட்டது. ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாடு 2024 எங்கு நடைபெற்றது? விடை லிமா, பெரு. நேபாள இராணுவ ஜெனரல் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்ட இந்தியர் யார்? விடை உபேந்திர துவிவேதி. இந்தியா நேபாளம் இடையே நடைபெறும் கூட்டு இராணுவ பயிற்சியின் பெயர் சூரிய கிரண். ATP finals ஆடவர் டென்னிஸ் போட்டியின் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? விடை யானிக் சின்னர். இலங்கையின் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டவர்? விடை ஹரிணி அமரசூரியா. இலங்கையின் தற்போதைய அதிபர் அனுரகுமாரா திசநாயகா. சமீபத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் செலுத்திய இஸ்ரோவின் 4700 கிலோ தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் எது? விடை GSAT-N2. சிறந்த நூலகர்களுக்கான டாக்டர் SR Aranganathan விருது எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டது? விடை 39 பேர். நிலையான வளர்ச்சி குறியீடு 2024 தரவரிசையில் இந்தியாவின் இடம்? விடை 23வது. இந்த தரவரிசையில் முதல் மூன்று இடங்கள் நியூசிலாந்து, பிரிட்டன், ஆஸ்திரேலியா. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் 14வது முதல்வராக பதவியேற்றவர்? விடை ஹேமந்த் சோரன்.
15 நவம்பர் 2000 ஆண்டு பீகாரை பிரித்து ஜார்க்கண்ட் மாநிலம் உருவாக்கப்பட்டது. 81 சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்ட ஜார்க்கண்ட் மாநில தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா 34 இடங்களில் வென்று ஆட்சியை பிடித்தது. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தற்போதைய ஆளுநர் சந்தோஷ்குமார் கங்வார். சமீபத்தில் எந்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக டி. கி. கிருஷ்ணகுமார் நியமிக்கப்பட்டார்? விடை மணிப்பூர். மணிப்பூரின் தற்போதைய முதல்வர் பிரேன் சிங். நாட்டின் புதிய தலைமை கணக்கு தணிக்கையாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை கே. சஞ்சய் மூர்த்தி. மகளிர் அணிகளுக்கான பில்லி ஜீன் கிங் கோப்பை 2024 டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை இத்தாலி. பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டு தரவரிசையில் இந்தியாவின் இடம்? விடை 10வது இடம். இந்திய அரசமைப்புச் சட்டத்தின் 75வது ஆண்டு தினம் எப்போது கொண்டாடப்பட்டது? விடை நவம்பர் 26. இந்திய அரசமைப்பு தினம் 2015ஆம் ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஜனவரி 2025ஆம் ஆண்டு வளர்ந்த பாரதத்தின் இளம் தலைவர்கள் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? விடை புதுடெல்லி. 2024 ICA உலகளாவிய கூட்டுறவு மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை புதுடெல்லி. IPL ஏல வரலாற்றில் அதிகபட்சமாக ரூபாய் 27 கோடிக்கு வாங்கப்பட்ட வீரர் யார்? விடை ரிஷப் பந்த். லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியால் ரிஷப் பந்த் ஏலத்தில் எடுக்கப்பட்டார். உலக சமத்துவ கூட்டணி உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை வாஷிங்டன், அமெரிக்கா. இந்த மாநாட்டில் பிரதமர் மோடிக்கு Doctor Martin Luther King Junior Global அமைதி விருது வழங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உடல் மனம் சார்ந்த ஒருங்கிணைந்த மறுவாழ்வு சேவைகளை வழங்குவதற்கான விழுதுகள் மையத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் எங்கு திறந்து வைத்தார்? விடை சென்னை. 2024 டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி?
விடை இத்தாலி. வங்கக்கடலில் உருவான பெஞ்சால் புயலுக்கு பெயர் சூட்டிய நாடு? விடை சவுதி அரேபியா. IPL வரலாற்றில் ஏலத்தில் எடுக்கப்பட்ட மிக இளம் வயது வீரர் யார்? விடை வைபவ் சூரியவன்சி. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியால் ரூபாய் 1.10 கோடிக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டார். பீகாரைச் சேர்ந்தவர். தேசிய கல்வி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை நவம்பர் 11. அபுல் கலாம் ஆசாத்தின் பிறந்த தினம் தேசிய கல்வி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. தாய்லாந்து சுற்றுலாத்துறையின் விளம்பர தூதர் மற்றும் கௌரவ ஆலோசகராக நியமனம் செய்யப்பட்டவர்? விடை சோனு சூட். இந்தியாவின் முதல் அரசியல் சாசன அருங்காட்சியகம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? விடை சோனிபட், ஹரியானா மாநிலம். சதர் சம்மேளன் விழாவை மாநில விழாவாக அறிவித்துள்ள மாநிலம்? விடை தெலங்கானா. ரத்தன் டாடா எ லைஃப் எனும் வாழ்க்கை வரலாற்று நூலின் ஆசிரியர்? விடை தாமஸ் மேத்யூ. நண்பர்களுக்கான கேள்வி: 2024ஆம் ஆண்டின் ஐநா பருவநிலை மாற்ற உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.